திருக்குறள் பதினைந்து பிறன் இல் விழையாமை அதிகாரத்தின் முழு விளக்கம் கீழே வழங்கப்படுகிறது. இது பிறர் பொருளில் ஆசை கொள்ளாததின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. முக்கிய உரை. திருக்குறள் பதினைந்து இன்று பிறன் இல் விழையாமை என்ற அதிகாரமாகும். இதன் குறள்: பிறனில் விழையாது பொலிவார் சிறனில் விழையுநர் இல்வாழ்வில் இல். உறுப்பு விளக்கம். பிறன் என்பது பிறர் உடைமையான பொருள், பணம், செல்வம் போன்றவற்றை குறிக்கும். பிறர் சொத்து, புகழ், பொருள், நிலை குறித்து ஆசை கொள்வது ஒரு தவறான நடத்தை. அதிலிருந்து தம்மை காப்பது அறநெறியாகும். இந்த அதிகாரம் ஒரு மனிதன் பிறர் பொருளில் ஆசை கொள்ளாமல் எத்தகைய முறையில் அறமாக வாழ வேண்டும் என்பதை கூறுகிறது. இவ்வகை ஆசை கொள்ளாதவர்கட்கு உன்னதமான இல்வாழ்க்கை கிடைக்கும். விரும்பி ஆசை கொள்வோர்க்கு தருமம் கிடையாது என்று வள்ளுவர் வலியுறுத்துகிறார். இலக்கணப் பொருள். சமூக ஒற்றுமை, தன்னடக்கம், அறமும் பொருளும் ஆகியவை இந்த அதிகாரத்தின் அடிப்படை. வாழ்விலும் நன்னடப்பிலும் பிறருடைய சொத்து மீதான ஆசையை வட்டாரிக்க வேண்டும். இதுவே நல்ல மனித வாழ்வின் அடிப்படை. இந்த அதிகாரம் வழங்கும் பாடம்: பிறர் பொருள் மீது ஆசை வைப்பது மோசமானது. தன்னாட்சி, அறம், மனிதமாற்றம் ஆகியன வளர்க்க வேண்டும். இது குடும்ப ஒற்றுமையை, சமூக நல்லிணக்கத்தை உறுதி செய்யும். பிறர் பொருளில் ஆசை கொள்ளாது நேர்மையாக வாழ்வதே உயர்ந்த வாழ்வு என்பது திருக்குறள் பதினைந்து அன் முழு சுருக்கமான விளக்கம்.